இந்த எதை புளியுங்க இங்க வந்து இந்த எதை குலி சாபோம் டைம் படுத்துறோம் சரி நல்லாதே கிலோ என்ன எடை கி பைய கிலோ 300 சரி இது வந்து ஒரு கிலோ இந்த புளியில இருந்து கொட்டை எடுத்து புளிய கேவளோ கூலி குடுப்பீங்க 200 கால் இருக்கு 200

இல்லங்க விளையாட்டு வாடகை தாங்க ப்ரையாட்டு நீர்மன்ற அமைச்சு கொடுத்தா எங்களுக்கு தேவை உடையா இருக்கும் கொஞ்சம் சீசன்